ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகமம் ஜர்க்கார்பாளையம் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம சம்பத்குமாரனுடைய தோட்டத்துக்கு தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் ப்ரொஃபஸரு. அவர் வந்து இயற்கை வேளாண்மை பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய தோட்டத்துக்கு தான் வந்திருக்கேன். நம்ம அந்த தோட்டத்தை எல்லாம் சுத்தி பார்த்துடலாம். அதாவது தோட்டம் அப்படின்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் இங்க வந்து நாட்டு மாடுகள் எல்லாம் வச்சிருக்காங்க, ஆடெல்லாம் வச்சிருக்காங்க. ஆட்டு பண்ணைக்கு பக்கத்துல தான் நிக்கிறேன். இந்த ஆட்டு பண்ணையெல்லாம் பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து இந்த பெரிய ஃபார்மு, இந்த ஃபார்ம்ல வந்து இந்த ஆட்டு பண்ணையை பத்தி எல்லாம் நம்ம பார்க்கலாம். எப்படியெல்லாம் இது செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத, அதாவது இந்த ஆட்டு பண்ணை வந்து எப்படி ரெடி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விளக்கி சொல்றேன். பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பரன் மேல் தான் வச்சிருக்காங்க ஆட்டு பண்ணை. இது வந்து ஆடு ஏறதுக்கு வந்து ஸ்டெப்பு வச்சிருக்காங்க. இது வந்து பட்டியலில் தான் செஞ்சிருக்காங்க. பட்டியல் அப்படின்னா இந்த தைல மரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பட்டியல். அதில் அப்படியே மேலே ஏறியெல்லாம் செம்மறி நிறையா இருக்கு. கீழேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தைல பூட்டுன்னு சொல்லுவாங்களே, தைல மரத்துல அந்த பூட்டில் தான் போட்டிருக்காங்க. பட்டியலில் அடிச்சு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. கீழே வந்து இந்த ஆடுகள் வந்து புழுக்க எல்லாம் போட்டுச்சுன்னா அது அப்படியே கீழே விழுந்துரும். யூரின் போனாலும் கீழே போயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கீழே வந்து ஆறு அடி போஸ்ட். இந்த போஸ்ட் எல்லாம் வந்து நம்ம கிட்ட தான் எடுத்திருக்காங்க. ஆறு அடி போஸ்ட் ஹெவியா இருக்கும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்ல ஆட்டினுடைய அந்த யூரின் எல்லாமே பட்டாலுமே எதுவுமே ஆகாது, அந்த அளவுக்கு ஹெவியா இருக்கும். இது வந்து ஆறு அடிங்க, ஆறுக்கு ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுல தான் கொடுத்துருக்காங்க அளவு. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஆறுக்கு ஆறு இருக்கும். பெரிய போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி போஸ்ட்டுங்க. பன்னெண்டு அடி போஸ்ட்ல தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு அடி உள்ள போயிடுச்சு. அப்புறம் இந்த மரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து ஸ்கொயர் பைப்புன்னு சொல்லுவாங்களா, அதான் போட்டிருக்காங்க. உள்ள வந்து ஆடுகளுக்கெல்லாம் வந்து அந்த பிளாஸ்டிக் பைப்பில் தான் வந்து இந்த தீனியெல்லாம் போடுற மாதிரி வச்சிருக்காங்க. அதே மாதிரி ட்ரிங்கிங்க்கு வந்து மேனுவலாக கொடுத்துருக்காங்க. இது ஆடுகளுக்கு தண்ணி தேவை அப்படிங்கும் போது குடிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டப்பில் தான் வச்சுருக்காங்க. பைப்பு ஃபிட் பண்ணியிருக்காங்க. வேணும் அப்படின்னா பைப்பு திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு வச்சுருக்காங்க. அதாவது ஆறு பேட்சாக வச்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த இடையில இதுல ஒரு பேட்ச் இருக்குங்க. இந்த பேட்ச்லையும் மேலே ஏறி பார்த்துடலாம் என்ன இருக்கு அப்படிங்கிறது. இது வந்து எட்டயபுரம் பொட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது. இது ஒரு அஞ்சு பீஸ் இருக்கு. இதுலயுமே இந்த தீனி போடுற இந்த பிளாஸ்டிக் ரேக்கு வச்சிருக்காங்க. முதல்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிமெண்ட் பைப்பா இருக்கும். இப்போ வந்து பிளாஸ்டிக் பைப் கட்டிங் பண்ணியே வருது.
இதை வந்து நாலு சைடுமே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த பைப் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஆங்கிள்லயுமே வச்சிருக்காங்க. எங்க வேணும்னாலும் வந்து சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இந்த பைப்பை வந்து ரெண்டா கட் பண்ணிட்டு இதுக்குள்ளதான் வந்து இந்த தீனியெல்லாம் போடுறாங்க. அதுக்கு வந்து ஸ்டாண்ட் எல்லாம் அடிச்சிருக்காங்க. நான் பார்த்ததுல இவங்களுடைய அந்த ஷெட் வந்து ரொம்பவுமே நீட்டா இருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா காற்றோட்டமா பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப நீட்டா இருக்கு. நிறைய ஷெட் பார்த்துருக்கேன், இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. மேலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஷீட் போட்டிருக்காங்க, கூலிங் ஷீட்டு. அதுவுமே நல்லா ஹைட்டா இருக்கு. இது ஒரு இந்த ஹைட் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த பரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலரை அடி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாலரை அடி இருக்கும் பரனு. ஏன்னா உள்ள ஒரு ஆள் நடந்து போயே வந்து எடுத்துட்டு வந்துடலாம். கீழே வந்து ஒன்றரை அடி தான் போஸ்ட் உள்ள போயிருக்கு. நாலரை அடி போஸ்ட், இது ஆறு அடி போஸ்ட். பரன் வந்து நாலரை அடி இருக்கும். ஒருத்தர் உள்ள போய் கூட்டி அந்த வேஸ்ட் எல்லாம் கூட்டி எடுத்து வெளியே வந்துடுற மாதிரி தான் வச்சிருக்காங்க. நம்ம இந்த லாஸ்ட்ல வந்து பார்க்கலாம். லாஸ்ட்லயும் ரெண்டெண்ணா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா செம்மறி செம் சாரி இதுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாடுகள் இருக்கு. என்னுடைய குட்டி ஒரு வெள்ளாடு இருக்கு. அப்புறம் இந்த ரேக்ல வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லுமே வெள்ளாடு தான். இதுல எல்லாமே பெட்டையாடுகள் இருக்கு. இதுலயும் குட்டிகள் எல்லாம் இருக்கு பாருங்க, சின்ன குட்டி எல்லாம் இருக்கு நிறையா. ஆனா இதுல ஃபுல்லுமே பெட்டையாடு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரிய ஆடு வந்து கெடாயி அதான் வச்சிருக்காங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொடாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வச்சிருக்காங்க. இந்த குட்டிகளை எல்லாம் வச்சு மூடி வைக்கிறதுக்கு. இதனுடைய அளவு என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒரு சமயம் இருபதுக்கு இருபதா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் தெரியுது. அதாவது ஒவ்வொரு பேட்சுமே ஏ உள்ள லைட் எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ குட்டிகள் எல்லாம் இருக்கு பாருங்க. இது வந்து வெள்ளாட்டு குட்டிகள் வந்து இருக்கு, நிறைய இருக்கு. எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்கு. நம்ம அடுத்ததா வந்து மாடு பார்க்க போயிடலாம். நாட்டு மாட்டினுடைய ஒரு ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லலாம். இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாடுகள் வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு, இல்ல வெளியூர் போறோம் நம்மளால மாட்டுகளை பார்க்க முடியாது அப்படிங்கிறவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி மாட்டை வந்து இங்க கூட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க, கொஞ்ச நாளைக்கு நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு. அப்படி இவங்க வந்து இந்த மாட்டுகளை எல்லாம் பாத்துக்குவாங்க. முக்கால்வாசியுமே வந்து காங்கேய மாடுகள் தான், வேற மாடுகளே இருக்காது. கண்ணுக்குட்டிகள்லாம் அந்த பக்கம் படுத்திருக்கு. ஓ, ரெண்டு நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி, அதாவது காங்கேயம் கன்றுக்குட்டி ரெண்டான இருக்கு. ஹாய் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இப்போ இங்க ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு, திமிலோட ரொம்ப அழகான கண்ணுக்குட்டிங்க ரெண்டெண்ணம் இருக்கு. பொலிகாழை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுதான். இது பிடிக்கிறதே கொஞ்சம் சிரமம் தான். இவன் வந்து ரொம்ப குறும்பு பண்ற ஒரு காளை இவன். அப்புறம் உள்ள நிறைய மாடுகள் கட்டியிருக்காங்க பாருங்க. இப்பதான் தீனி போட்டு வெயிலா இருக்கிறதுனால உள்ள கட்டியிருக்காங்க. இங்க அந்த பக்கம் வந்து மாத்தி கட்டுவாங்க. இதோ எல்லாமே காங்கேயம் காளைகள் நிறைய இருக்கு. எல்லாம் நம்ம புதுசா நம்ம சத்தத்தை கேட்டதையுமே எல்லாம் திரும்பி பாக்குறாங்க, யாருடா ஏதோ புது ஆள் சத்தம் கேக்குதே அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம அந்த காங்கேயம் மாடுகள் அப்படின்னாலே அதனுடைய அந்த வாசனை, அந்த சாணியினுடைய வாசனை வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். நம்ம சாதாரண மாடுகள் மாதிரி கிடையாதுங்க. அதனுடைய சாணி நீங்க பாத்தீங்கன்னாலும் தெரியும் எவ்வளவு அந்த திக்னஸா இருக்கு, கட்டியா போட்டிருக்குதுன்னு பாருங்க. உள்ளேயும் இருக்கு, உள்ள பாத்துடலாமா? நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ எடுக்கும்போது வந்து மாடு ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இப்ப வந்து நிறைய இருக்குங்க. உள்ள பாருங்க, நிறைய கட்டியிருக்காங்க. எல்லாமே வந்து பசு மாடுகள் தான் அதிகமா இருக்கு. காளைகளும் இருக்கு. இதெல்லாம் வந்து காளை கன்று குட்டிகள். இங்கேயும் பாத்தீங்கன்னா காளைகள் இருக்கு, அதனுடைய கன்று குட்டிகள் இருக்கு. வா வா இருக்கு. நிறைய காளைகள் கட்டியிருக்காங்க பாருங்க. நாட்டு மாடுகளை பொறுத்த வரைக்கும் வைக்கோலே வந்து நல்லா சாப்பிடும். ஆனா தீனி வந்து அளவா தான் சாப்பிடும், உங்களுக்கே தெரியும். இது வந்து ஒவ்வொரு அந்த ரேக் மாதிரி கட்டியிருக்காங்க, அதாவது தொட்டி மாதிரி கட்டி இதுக்குள்ளதான் தீனி எல்லாம் போட்டிருக்காங்க. எல்லாருமே பாக்குறாங்க, என்னடா யாரோ ஒருத்தர் புதுசா வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும், இப்போ புதுசா வர்ற ஆளுகளுக்கும் பழைய ஆளுகளுக்கும் நான் ரொம்பவுமே வித்தியாசம் தெரியும். ஏன்னா சென்டர்ல போறதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு, இந்த நடுவே போறதுக்கு. எல்லாம் சாப்பிட்டு இருக்காங்க. வைக்கோல் மட்டும் தான் இப்ப போட்டிருக்கீங்க இல்லைங்களா? அந்த பக்கம் கன்று குட்டிகள் எல்லாம் கட்டிருக்காங்க. இதை பத்தி தெளிவான வீடியோ வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் நம்ம சேனல்ல, அதுல பார்க்கலாம் என்னெல்லாம் எப்படி எல்லாம் இவங்க பராமரிக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் நான் போட்டிருக்கேன். இது வந்து கருப்பு காளை, கருப்பு, இது மயில, இது நிறைய கலர் இருக்கு. காங்கேயத்தை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு கலர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு கலர்ல குட்டிகள்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. அதாவது இது ஒரு பெட்டை மாடு அப்படின்னாலுமே ரொம்பவுமே அழகா இருக்கு இது எல்லாமே வந்து. ஆமா, உங்க பேர் சொல்லுங்க ஒரே நிமிஷம். இந்த அம்மா தான் இங்க உள்ள வேலை செஞ்சிட்டு இருக்காங்க.
பிரேமாவதிங்க.
பிரேமாவதி. எந்த ஊருங்கம்மா?
நாகை மாவட்டம்.
நாகை மாவட்டம்.
ம்.
ஓ, இந்த அம்மா வந்து நாகை மாவட்டம் இங்க வந்திருக்காங்க. இவங்க இங்க உள்ள ஒர்க் எல்லாம் பாத்துக்குவாங்க. மாட்டுக்கு வந்து தீனி போடுறது இல்லைங்க, தண்ணி வைக்கிறது, இதெல்லாம் பாத்துக்குவீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
ஐயா,
ஐயாவும் எல்லாமும் தான், அவங்களும் பார்த்துக்குவாங்க.
ஓ ஐயா உங்க பேரு?
பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம்.
ம்.
ஐயா பேரு பன்னீர்செல்வம். இவர் தான் இதெல்லாம் வந்து தீனி போடுறது எல்லா வேலையுமே ஐயா தான் பாத்துக்குவாரு இல்லைங்களா? நீங்க ரெண்டு பேரும் தான் பாத்துக்குவீங்க இந்த எல்லா மாட்டுகளுக்குமே. ஐயா இதுக்கு என்னெல்லாம் போடுவீங்க அப்படிங்கிறது தெரியுமா? காலையில என்னெல்லாம் போடுவோம் நம்ம?
தவிடு,
தவிடு,
பருத்தி கொட்டை, உளுந்து மாவு, புண்ணாக்கு, அதான்.
பருத்தி கொட்டை, உளுந்து மாவு, அதுதான்.
ம்.
அப்புறம் வைக்கோல் போடுவீங்க. வைக்கோல் அது எப்பவுமே போடுவீங்க.
ம் வைக்க வைக்கல்.
வைக்கோல் மலம்பில் போடுவீங்க.
அப்புறம் இது வளம்பில் போடுவோம். ஆமாம்.
ஓ
மேலே காலையில் வச்சுட்டு போடுவாங்க.
போடுவீங்க.
ம்.
ஓ ரொம்ப நன்றிங்க.
ம்.
சாணி வந்து எப்படி எல்லாம் ப்ராசஸிங் பண்றாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல நான் போட்டிருக்கேன், எப்படி எல்லாம் பண்றாங்க, என்னெல்லாம் ப்ராசஸிங் நடக்குது அப்படிங்கிறத. வந்து அங்கிருந்து இந்த சாணி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தொட்டியில வரும். அவங்க கழுகி விட்ட சாணி எல்லாம் கீழே இருந்து ஒரு வாய்க்கால் மாதிரி எடுத்து இந்த மாதிரி தொட்டியில வரும். இந்த டேங்க்ல வருமுங்க. இந்த டேங்க்ல இது எப்படி எல்லாம் ப்ராசஸிங் ஆகுது அப்படிங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்க அந்த வீடியோலயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பாத்தீங்களா, இதுக்குள்ள பயோ டைஜஷன் டேங்க்கு. ஓகே, இது வந்து கேஸ், பயோ கேஸு. இது வந்து பாத்தீங்கன்னா சோலார் உலர்கலன். இதுல தான் வந்து தேங்காய் எல்லாமே இதுல தான் வைப்பாங்க. இங்க ஒருத்தன் எவ்வளவு இதாக நின்றுட்டு இருக்கான், அமைதியா நின்றுட்டு இருக்காப்புல. இது நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ரொம்ப குட்டியா இருந்துச்சு, இப்ப நல்லாவே பெருசா வளர்ந்துட்டான். அடுத்ததான் இங்க ஒரு காங்கேயம் இருக்காப்புல. இந்த ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லுமே இயற்கை முறையில் தேங்காய், தேங்காய் எண்ணெய், அப்புறம் பழம், வாழைப்பழம் இருக்கு பாருங்க. அது வந்து இயற்கை வேளாண்மை தான். அந்த வேளாண்மையில இந்த வாழைப்பழத்தை வந்து ஆஹ் அதாவது ட்ரை பண்ணி ட்ரை ஃப்ரூட்டா கொடுக்குறாங்க. அது கூட ரொம்ப சூப்பரா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சம்பத்குமாரனுடைய தோட்டம் பாருங்க, இது முற்றிலுமே வந்து இயற்கை வேளாண்மை தான். எல்லா மரமுமே இருக்கும் இந்த தோட்டத்துல, வந்து எல்லா பயிர்களுமே இருக்கும். அதாவது ஒருங்கிணைந்த வேளாண்மை அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி ஐந்தடுக்கு விவசாயம் அப்படிங்கிற மாதிரி இங்க வந்து எல்லாத்தையுமே வச்சிருப்பாங்க. பாத்தீங்கன்னா முள் சீத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. முள் சீத்தா பாத்தீங்கன்னா இதோ காய் இருக்கு, இதுவும் நிறைய வச்சிருக்காரு அண்ணன். இது தேங்காய் வந்து தேர்ந்தெடுக்கிற விதம் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி தண்ணியில எல்லாம் ஊற வச்சு இந்த மேல மிதக்கிற காயை இவ்வளவு நாள் மிதக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்து கரெக்ட் பண்ணி தான் வந்து அந்த தேங்காய் எடுப்பாங்க. அதுலயுமே ரொம்ப நல்ல தேங்காய் மட்டும்தான் முளைக்க போடுவாங்க. நல்ல உருண்டு அந்த கரெக்டான அந்த சைஸ்ல இருக்கிற தேங்காய் மட்டும்தான் முளைக்க போட்டிருப்பாங்க. இப்பதான் நடவு செஞ்சிருக்காங்க பாருங்க. ஆஹ் கொஞ்சம் டேமேஜ் அந்த மாதிரி இருந்தாலே அதை வந்து மாற்றிடுவாங்க. நல்லதை மட்டும்தான் போட்டிருக்காங்க பாத்தீங்களா. இந்த ஃபார்ம்ல இருந்து நான் நிறைய நாட்டு தென்னம்பிள்ளை வாங்கியிருக்கேன், நானும் வச்சிருக்கேன். ஆனா எல்லாமே நல்லா வந்துருச்சு. இப்பதான் வச்சேன், வச்சு ஒரு ஆறு மாசத்துக்குள்ளதான் இருக்கும், நல்லா வந்திருக்கு. ஆஹ் அப்புறம் இங்க நாட்டு கோழி இருக்கு. நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் வந்து சேல் பண்றாங்க. அதை வந்து பாத்துடலாங்களா? இது வந்து ஓப்பன்ல விட்டுருக்காங்க. நாட்டுக்கோழிகள் நிறைய இருக்கு இதுக்குள்ள.
இந்த கோழியை பத்தின வீடியோவும் நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். மண்புழு உரம் தயாரிக்கிற ஷெட்டு, இதுக்குள்ள வந்து மண்புழு உரம் தயாரிச்சிட்டு இருக்காங்க. மேலே வந்து வாழை சருகு போட்டிருக்காங்க. வல்லாரை கீரை, வல்லாரை கீரை பாருங்க நிறைய வந்திருக்கு. எவ்வளவு வல்லாரை கீரை வந்திருக்கு பாருங்க, நிறைய இருக்கு. இது மாதிரி கிணறு. இது வந்து அத்தி மரம், அத்தி காய் தான் இருக்கு, அத்தி பழம் இல்ல. நிறைய அத்திக்காய்கள் இருக்கு. இதெல்லாம் அத்திக்காய். ஃப்ரெண்ட்ஸ், அப்ப நம்ம சம்பத்குமாரனுடைய தோட்டத்துல என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இதுல வந்து நம்ம மெயினா மரங்களை எல்லாம் பார்க்கல, என்னெல்லாம் மரங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கல. மற்றபடி நம்ம காளைகள், ஆடுகள் எப்படி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபார்மினுடைய இன்னொரு டைம் நான் வீடியோ போடுவேன். அதாவது இதனுடைய விளக்கம் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்டு நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.